ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முருகருக்கு உகந்த வழிபாட்டு தினங்கள்ல சஷ்டி திதி ரொம்பவே வந்து முக்கியம். அமாவாசை பௌர்ணமியை தொடர்ந்து வரக்கூடிய ஆறாவது நாள்ல இந்த சஷ்டி திதி வந்துட்டு வரும். சஷ்டி அப்படின்றது ஆறு அப்படின்ற பொருளை வந்து குறிக்குது. ஆறு முகனை இந்த நாளில் நாம வணங்கும் போது நம்முடைய அனைத்து இன்னல்களையும் ஆறுமுகன் தீர்ப்பார் அப்படின்றது நம்பிக்கை. அப்படியான இந்த சஷ்டி திதியில நம்மளுடைய பணப்பிரச்சனை தீர நாம எந்த ஒரு சூட்சும வழிகாட்டு முறையை கடைபிடிக்கணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இன்னைக்கான ஆன்மீகம் சார்ந்த பதிவுல குறிப்பிட்டிருக்குங்க. அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. முருகனை வழிபாடு செய்ய பல வழிபாட்டு நாட்கள் இருந்தா கூட இந்த சஷ்டி திதியில நாம முருகனை வழிபாடு செய்வது மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. ஐப்பசி மாதம் வரக்கூடிய சஷ்டியானது கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லப்படுது. கந்த சஷ்டி இப்போ ஆறு நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு வந்து செய்வாங்க. இந்த பதிவுல நாம மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதியில முருகரை எளிமையா வழிபாடு செய்து நம்முடைய ஏழ்மை நிலையை எப்படி வந்து மாற்றிக்கலாம் அப்படின்னு தான் வந்து பார்க்க போறோம். இந்த வழிபாட்டு முறையை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த சூட்சும பரிகார வழிபாட்டு முறையை பொறுத்த வரைக்கும் மாதந்தோறும் வரக்கூடிய ரெண்டு சஷ்டி திதியிலையுமே நீங்க தாராளமா வந்து கடைபிடிக்கலாம். வளர்பிறை சஷ்டியா இருந்தாலும் இதை வந்து நீங்க கடைபிடிக்கலாம். தேய்பிறை சஷ்டி திதியிலும் இதை நீங்க வந்து செஞ்சுக்கலாம். இப்போ வளர்பிறையில செய்ய போறீங்க அப்படின்னா தொடர்ந்து வளர்பிறையில வந்து செஞ்சுட்டு வாங்க. தேய்பிறையில செய்ய போறீங்க அப்படின்னா தேய்பிறையில வந்து செஞ்சுட்டு வாங்க. ரெண்டு சஷ்டி திதியிலையுமே வந்து செஞ்சுக்கலாம். உங்களுடைய சௌரீகத்தை பொறுத்து இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்க மாதந்தோறும் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும். இதற்கு இந்த வழிபாடு செய்யக்கூடிய நேரம் சஷ்டி திதி வந்துட்டு இருக்கணும். அதை நீங்க முதல்ல வந்து பாத்துக்கிறீங்க. அதுவும் இன்னைக்கான நாள் வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதி, அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதி. இந்த திதியானது நாளை காலை வரைக்கும் இருக்குங்க. இந்த ஒரு வழிபாட்டு முறையை பத்தி நாம வீடியோ கொடுக்கறது சஷ்டி திதியில கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் இன்றைய தினம் இந்த வீடியோ வந்து கொடுத்திருக்கேன். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த சூட்சும பரிகார வழிபாட்டு முறையை நாம செய்யும் போது அந்த நாள்ல சஷ்டி திதி வந்துட்டு இருக்கணும். அதை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேலண்டர்ல அந்த நாள்ல சஷ்டி திதி திதி தொடங்கக்கூடிய நேரமும் திதி முடியக்கூடிய நேரமும் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதை வந்து நீங்க கணக்குல எடுத்துக்கிட்டு இந்த வழிபாட்டை தாராளமா நீங்க வந்து கடைபிடிக்கலாம். பொதுவாகவே திதியானது நாம சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்கோ அதை வந்து குறிப்பிட்டு சொல்றது வந்து வழக்கம். ஒரு சில நாட்கள்ல இரவு வந்து முதல் நாள் இரவே இந்த திதியானது தொடங்கி அடுத்த நாள் இரவு வரைக்குமே வந்துட்டு இருக்கும். அப்ப அடுத்த நாள் இரவு வரைக்கும் இருக்கிறப்போ அன்றைய தினம் காலையில இருந்து இரவு வரைக்கும் அந்த திதி வந்துட்டு இருக்கும். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த ஆடி மாதத்தோட வளர்பிறை சஷ்டி திதியானது இன்று அதிகாலையில தொடங்கி நாளை அதிகாலை வரைக்குமே இந்த திதி வந்துட்டு இருக்கு. பொதுவா சஷ்டி திதி வழிபாட்டை நாம மாலை நேரத்துல கடைபிடிக்கிறது சிறப்பா வந்து சொல்லப்படுது. இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்களால இந்த திதி வழி பூஜையை பண்ண முடியும் அப்படின்னாலும் நீங்க வந்து செஞ்சுக்கலாம். மாலை ஆறு மணிக்கு மேல செய்தீங்கன்னா பலன் வந்து அதிகமாகவே வந்து சொல்லப்படுது. அப்போ மாலை நேரத்துல இந்த திதி இருக்கக்கூடிய பட்சத்துல நான் வந்து பொதுவான முறையில தான் வந்து சொல்லிட்டு இருக்கேன் சஷ்டி திதி என்று செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை பத்தி. அதனால மாலை நேரத்துல திதி இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகப்படத்துக்கு முன்பா முதல்ல தீபம் வந்து ஏத்தி வச்சிடுங்க. இந்த தீபம் ஆறு தீபமா நீங்க வந்து ஏத்தலாம். வெற்றிலை தீபமாகவும் வந்து ஏற்றலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. வெற்றிலை மீது தீபம் ஏத்த போறீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அந்த படத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஷட்கோண கோலம் போட்டு அது மேல வெற்றிலை வைத்து இந்த தீபத்தை வந்து ஏத்துங்க. ரொம்ப சிறப்பா வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறமா முருகனுக்கு உகந்த செவ்வரளி மலர்களால மாலை கட்டி அந்த மாலையை முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு வந்து போட்டுக்கலாம். முருகப்பெருமானுடைய திருவுருவ சிலை இருந்தது அப்படின்னா அந்த திருவுருவ சிலைக்கும் நல்ல வந்து அபிஷேகம், பால் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் அந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணிட்டு நீங்க இந்த மாலை வந்து போட்டுக்கலாம். நெய்வேத்தியமா தினை மாவு வந்து கலந்து வைங்க. இல்லை அப்படின்னா உங்களால முடிஞ்ச வேறு ஏதாவது ஒரு எளிமையான நெய்வேத்தியத்தையும் நீங்க வந்து வச்சுக்கலாம். அடுத்ததா ஒரு துண்டு சுக்கு வந்து எடுத்துக்கிறீங்க. இந்த சுக்கு உங்க வீட்டுல இருந்தா அதை கூட நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஒரு மஞ்சள் நிற கயிறு வந்து நமக்கு வந்து தேவை. இந்த மஞ்சள் நிற கயிறு தாலி கயிறா வந்துட்டு இருக்கக்கூடாது. வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு நூல் எடுத்துட்டு கூட அதுல வந்து மஞ்சளை பூசி நீங்க மஞ்சள் நிற கயிறா பயன்படுத்தி வச்சுக்கலாம். ஆனா தாலி கயிறு, தாலி சரடு இருக்கும் இல்லையா, அதை வந்து இதுக்கு வந்து பயன்படுத்தாதீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா முருகருடைய படத்துக்கு முன்பா தீபம் வந்து ஏத்தி வச்சுட்டீங்க. அந்த தீபத்தின் முன்னாடி நீங்க வந்து அமர்ந்துக்கணும், அதாவது உட்கார்ந்துக்கணும். இந்த சுக்கை அந்த மஞ்சள் நிற கயிறு கொண்டு அதை வந்து ஒரு காப்பு மாதிரி நீங்க வந்து கட்டிடுங்க. இப்போ உங்க கையில இந்த காப்பை வந்து நல்லா வச்சு மூடிக்கிட்டு முருகப்பெருமான மனதார வந்து நினைச்சுக்கிட்டு உங்களுடைய பண பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை வகையான பிரச்சனைகளும் வந்து தீரணும் அப்படின்னு மனசுல வந்து நினைச்சுக்கிட்டே ஓம் சரவண பவ அப்படின்ற இந்த நாமத்தை ஒரு நூத்தி எட்டு முறை வந்து சொல்லணுங்க. நூத்தி எட்டு முறை நீங்க மனதார சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா கற்பூர தீப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு நீங்க உங்க பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். பூஜை வந்து நிறைவு செய்ததுக்கு அப்புறமா நீங்க வைத்த நைவேத்தியத்தை வீட்டுல இருக்கிறவங்க அனைவருமே பகிர்ந்து சாப்பிடணும். இந்த சுக்கை வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மணி நேரம் வரைக்கும் முருகனுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி வந்து வச்சிருங்க. அதுக்கப்புறமா இந்த சுக்கை எடுத்துக்கொண்டு போய் நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிடுங்க. வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் இந்த சுக்கை வந்து வச்சிடலாம். இதை வந்து காப்பு மாதிரி நம்ம கைகளில் வந்து கட்டியிருந்தாலும் நல்ல பண வரவு வந்து நமக்கு வந்து கிடைக்குங்க. ஆனா எல்லா நேரத்திலும் இதை நம்ம கையில வந்து கட்டியிருக்க கூடாது. அதனால பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறது தான் மிகவும் வந்து சிறப்பானது. இந்த சூட்சும பரிகார வழிபாட்டு முறையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சஷ்டி திதியை தேர்ந்தெடுத்து நீங்க வந்து கடைபிடிச்சுக்கலாம். அது வளர்பிறை சஷ்டியா இருந்தாலும் சரி, தேய்பிறை சஷ்டியா இருந்தாலும் சரி, மாதந்தோறும் ஒரு முறை இந்த சுக்கை மட்டும் மாத்தி வந்து வச்சுக்கிறீங்க. அந்த வகையில இன்றைய தினம் ஆடி மாதத்தோட வளர்பிறை சஷ்டி திதி, அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதி. இன்றைய தினமே இந்த சூட்சும பரிகார வழிபாட்டு முறையை நீங்க தாராளமா வந்து ஆரம்பிக்கலாம். நம்ம முன்பே சொன்னது போல வளர்பிறை என்று நாம செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடுமே நமக்கு வளர்ந்துகிட்டே போகும். அதனால இன்று வைக்கக்கூடிய அந்த வேண்டுதலை மட்டும் நாம வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் வந்து பெருகணும், அதே மாதிரி பணம் வரவு வந்து அதிகரிக்கணும், ஆஹ் இப்ப குழந்தைகள் நல்லா கல்வியில வந்து படிக்கணும், திருமணம் வந்து நடக்கணும், குழந்தை வரம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீங்க எந்த வேண்டுதலை வந்து கேட்டாலும் அதை வந்து நேர்மறையா நீங்க வந்து வேண்டுதல் வந்து வைக்கணும் வளர்பிறையை பொறுத்த வரைக்கும். இப்ப தேய்பிறையில இந்த பரிகாரத்தை வந்து வழிபாட்டு முறையை ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு பண பிரச்சனை இருக்கணும்னா அந்த பிரச்சனை வந்து தீரணும், கடன் வந்து தீரணும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நோய் வந்து தீரணும், இந்த திருமணத்துல இருக்கக்கூடிய தடங்கல்கள் வந்து சரியாகணும், குழந்தை பிறக்கிறதுல இருக்கக்கூடிய தடங்கள் வந்து சரியாகணும், சொந்த வீடு கட்டுறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நிலம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் சரியாக வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுதலை தேய்பிறையில வந்து வைக்கணும். வளர்பிறையை பொறுத்த வரைக்கும் வளர வேண்டிய விஷயங்களையும், தேய்பிறையை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிரச்சனைகள் தீர வேண்டும், தேய வேண்டிய விஷயங்களையும் நீங்க வேண்டுதலா வந்து வச்சுக்கணும். இந்த வேறுபாடை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த திதி வழிபாட்டை நீங்க தாராளமா வந்து கடைபிடிக்கலாம். மாதந்தோறும் வரக்கூடிய ரெண்டு சஷ்டி திதியிலையுமே நீங்க இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிக்கலாம். மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் அந்த சுக்கை மட்டும் நீங்க மாத்தி வச்சுக்கிட்டே இருக்கணும். சுக்குக்கு மிஞ்சிய மருத்துவம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்ற பழமொழி எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அத்தகைய சக்தி வாய்ந்த இந்த சுக்கை வைத்தும் சுப்பிரமணியனை கொண்டும் செய்யப்படும் இந்த சூட்சும பரிகார வழிபாட்டு முறையானது உங்களுடைய பண வரவுல நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி உங்க வாழ்க்கையை ஏழ்மை நிலையிலிருந்து உயர்த்தி செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்றதுக்கு ஒரு வழி வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த சூட்சும பரிகார வழிபாட்டு முறையை இன்றே தொடங்கி மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதியில் கடைபிடிச்சு பாருங்க. முருகனின் அருளால் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.